Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக வந்து எக்ஸாமினேஷன் எல்லாருமே எழுதியிருப்பீங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கான விடைத்தாள் மதிப்பீடு செய்தலை பற்றின ஒரு டீட்டெயில் வியூ தான் வந்து பார்க்க போகிறோம். எதை பேஸ் பண்ணி வந்து இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் வேல்யூவேட் பண்ணுவாங்க, ஸோ மதிப்பெண்கள் வெளியிடுவாங்களா என்ன டீட்டெயில் வந்து நம்ம இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபுல்லாக பார்க்கறது முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ கூட்டுறவுத்துறையில் எக்ஸாமினேஷன் மாவட்ட வாரியாக எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்கன்னு டேட்டா வந்து நேற்று நான் கொடுத்துருந்தேன். அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் எழுதியிருக்காங்க அப்படின்றது ஒரு செய்தி நாளிதழில் வந்து கொடுத்துருந்தாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து மொத்தமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பேப்பரை வந்து வேல்யூவேட் மாவட்ட வாரியாக வந்து வேல்யூவேட் பண்ணுறாங்களா இல்லை சென்னைக்கு வந்து இந்த ஓஎம்ஆர் ஷீட்டை சென்ட் பண்ணி அங்கே வேல்யூவேட் பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனால் நமக்கு வந்து அந்தந்த மாவட்ட டிஆர்பியில் உள்ளது தான் வந்து ஓஎம்ஆரில் வந்து போட்டிருக்காங்க. தஞ்சா இப்போ வந்து இப்போ எக்ஸாக்டாக சொல்லப்போனால் தஞ்சாவூர் மாவட்ட கூட்டுறவுனா தஞ்சாவூர் மாவட்ட கூட்டுறவு இந்த அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம்னு சொல்லி தான் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக இண்டிவிஜுவல் ஓஎம்ஆர் ஷீட் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி வேல்யூவேஷனும் அந்தந்த மாவட்டத்தில் தான் நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து சீக்கிரமாக வேல்யூவேட் பண்ண முடியும். ஸோ நாற்பத்தி ரெண்டாயிரம் பேப்பர்ன்றது ரொம்ப ஒரு பெரிய நம்பர்லாம் கிடையாது, ஈஸியாக வந்து வேல்யூவேட் பண்ணிவிடுவாங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்கள் வெளியிடணும் அப்படின்றது தான் பெரும்பாலானுடைய தேர்வுகளுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் எல்லா வருஷமே பார்த்திங்கன்னா டிஆர்பி தரப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய கட் ஆஃபோ இல்லை வந்து ரிட்டன் மதிப்பெண்கள் இவ்வளோ தான் எடுத்திருக்காங்கன்ற ஒரு டேட்டாவை வந்து கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு டேட்டாவை மட்டும்தான் பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக சைட்டில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து என்ன ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஈஸ்ட் ரெண்டு இது இதிலே வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். அந்த ரேஷியோவில் தான் வந்து அடுத்த கட்ட தேர்வுகள் நேர்முக தேர்வுக்கு வந்து அழைப்பாங்க. ஸோ இதுதான் இது வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ப்ரொசீஜர். ஸோ புதுசாக இந்த வருஷம் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம ரிசல்ட்ஸ் வரும்போது தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ரிசல்ட்ஸ்ன்றது டேரக்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்றது பெரும்பாலானோருடைய கருத்தாகவும் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அப்படி தான் பண்ணாங்க. ஸோ இந்த வருஷமும் அதை தான் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம சொல் இதை வச்சு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதுலேயும் அதுதான் சொல்லியிருக்காங்க. தேர்வு நடைபெற்று விண்ணப்பதாரர்கள் சமர்ப்பிக்கும் விடைத்தாள்களை கணினி மூலம் மதிப்பீடு செய்து மதிப்பெண்கள் இடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணினி மூ கணினி மூலியமாக மதிப்பெண்களை வேல்யூவேட் பண்ணி ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து வேல்யூவேட் பண்ணி விண்ணப்பதாரர்கள் பெறும் மதிப்பெண்கள் பாதியாக மாற்றம் செய்தல். ஸோ இப்போ வந்து என்னென்னா நூற்றி எழுபது மதிப்பெண்கள், இரநூறு கேள்விகள் நூற்றி எழுபது மதிப்பெண்கள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மதிப்பெண்களை வந்து அவங்க வந்து இது பண்ணணும். ஸோ பாயிண்ட் எயிட் ஃபைவ் ஒரு ஒரு கேள்விக்கு பாயிண்ட் எயிட் ஃபைவ் அப்படின்ற மாதிரி பண்ணி இந்த மதிப்பெண்களை வந்து பாதியாக வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த எடுக்கிற கட் ஆஃப் அப்படி தான் வந்து பண்ணுவாங்கன்றது இதில் கொடுத்துருக்காங்க. மாற்றம் செய்தல், இனவாரியாக விண்ணப்பதாரர்களை வரிசைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனல் வைஸாக அவங்கள வந்து வரிசைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எழுத்து தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் வகுப்பு வாரியாக விண்ணப்பதாரர்களை பிரித்து தரவரிசை பட்டியல் தயாரித்தல் ஆகியவற்றை இதற்கென ஏற்கனவே ஒப்பந்தம் செய்து அமர்த்தி வைத்துள்ள மென்பொருள் முகவர்களை கொண்டு கணினி மூலம் செய்து முடிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா டேட்டா வைஸாக எடுத்து என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் வருது அப்படின்றதையும் டேட்டா வைஸாக எடுக்கணும். அதுக்காக முகவர்கள் வந்து இருக்காங்க, அவங்கக்கிட்ட மென்பொருள் முகவர்கள்ட்ட வந்து அப்ரோச் பண்ணி இதை வந்து வேலையை முடிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
இரண்டாம் கட்ட நிலை வந்து பார்த்திங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு தனியாக, அதாவது இப்போ சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பண்ணலை, நம்ம ப பார்த்திங்கன்னா தொடக்க வேளாண்மை சங்கம் மற்றும் வந்து மா ஊரக வள இந்த இந்த டிப்பா நகர வங்கி மற்றும் இப்போதைக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க நகர கூட்டுறவு வங்கி. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு இது வந்து தனித்தனியாக வந்து கண்டக்ட் பண்ணணுன்றதான் சொல்லியிருக்காங்க. தொடக்க வேளாண்மை சங்கங்களுக்கு தனியாக நேர்முக தேர்வு நடத்தப்பட வேண்டும். மாறாக ஒவ்வொரு பிரிவின் அல்லது வகையின் ஒவ்வொரு இதர மத்திய சங்கத்திற்கும் தொடக்க சங்கத்திற்கும் தனித்தனியே எழுத்து தேர்வு நடத்தப்பட்டிருந்தால் ஒவ்வொரு இதய ம ஒவ்வொரு இதர மத்திய சங்கத்திற்கும் தொடக்க சங்கத்திற்கும் தனித்தனியே நேர்முக தேர்வு நடத்தப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வில் வெற்றி பெற்ற விண்ணப்பதாரர்கள் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தால் நடத்தப்படும் நேர்முக தேர்வில் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து போஸ்டிங்ஸ் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகும். ஜஸ்ட் நீங்கள் என்டர் பண்ணாலே உங்களுக்கு பன்னிரெண்டு மதிப்பெண்கள் கொடுப்பாங்கன்றது சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையிலும் இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி அடிப்படையிலும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட வேண்டும். அறிவிக்கையில் வெளியிடப்பட்டுள்ள இன சுழற்சி வாரியான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஐந்து மற்றும் அதற்கு மேலாக இருந்தால், அதாவது ஒரு வேகன்சி இப்போ வந்து எக்ஸாக்டாக சொல்லப்போனால் ஒரு கம்யூனிட்டியில் அஞ்சு வேகன்சிக்கு மேலே இருந்தது அப்படின்னா இரண்டு மடங்கிலும், நான்கு மற்றும் அதற்கு குறைவாக இருந்தால் அவ்வெண்ணிக்கையில் மூன்று மடங்கிலும் விண்ணப்பதாரர்களை எழுத்துத் தேர்வு பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் நேர்முக தேர்வுக்கு அழைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா அஞ்சு வேகன்சிக்கு மேலே இருந்தது அப்படின்னா அவ்வெண்ணிக்கைக்கு ரெண்டு மடங்கு, அதாவது இப்போ அஞ்சுனா அஞ்சு வேகன்சி இருக்குன்னா பத்து பேர் அப்படின்னு கூப்பிட சொல்லி சொல்லியிருக்காங்க இன்டர்வியூக்கு. அதே மாதிரி மூணு மடங்குல இருக்குன்னா கம்மியாக கம்மியான நபர்களை எழுத்து தேர்வு பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் நேர்முக தேர்வுக்கு அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து ரேஷியோ படி கொடுத்துருக்காங்க. அறிவிக்கையில் ஒரே ஒரு பணியிடத்திற்கு மட்டும் காலிப்பணியிடங்கள் வெளியிடப்பட்டிருந்தால் அப்பணியிடத்திற்கு இடஒதுக்கீடு பொருந்தாது என்பதால் விண்ணப்பதாரர்கள் எழுத்து தேர்வு பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் மூன்று விண்ணப்பதாரர்களை நேர்முக தேர்வுக்கு அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ இதில் எத்தனை பேர் கூப்பிட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வேகன்சி தான் இருக்குன்ற பட்சத்தில் ஒரு பேருக்கு ஒரு வேகன்சிக்கு மூணு பேரை அழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஐந்து காலிடங்களுக்கு மேலே இருந்தது அப்படின்னா இரண்டு மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு வேகன்சி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து பத்து பேர் இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணுறது தான் ஃபைவ் is to two அப்படின்னு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஐந்தில் இரண்டு மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படின்னா அஞ்சு வேகன்சினா இரண்டு மடங்கில் வந்து அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து கூப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ஒரு வேகன்சி இருக்குன்னா மூணு பேரை கூப்பிடணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க அந்தந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள தகுதி பெற்ற நபர்களின் பெயர் பட்டியலை நாளிதழ் வழியாகவோ நேர்முக தேர்வில் கலந்து கொள்றதுக்கான அந்த லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்தில் பிரத்யேகமாக இணையதளத்தில் வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்று நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளாத நபர்கள் அவர்கள் எழுத்துத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் இறுதித் தேர்விற்கு பரிசீலப்பட மாட்டார்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்றது தான் இதனுடைய பொருள். தென் வந்து வேல்யூவேட் பண்ணுவாங்க, இதுக்கும் வந்து மதிப்பெண்கள் இருக்குது. என்ட்ரானிங்னாலே பன்னிரெண்டு மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் நடத்தும் நேர்முக தேர்வினை அந்தந்த மாவட்ட தலைநகரில் நடத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தேர்வு குழுவிலும் குறைந்தது மூன்று பேர் இருக்கணும். நேர்முக தேர்வுக்கான மதிப்பெண்கள் முப்பது ஆகும். நேர்முக தேர்வின் மொத்த மதிப்பெண்கள் விண்ணப்பதாரர்கள் செயல்திறனுக்கு ஏற்ற மதிப்பெண்கள் முறை பின்பற்றப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க.
நேர்முக தேர்வில் விண்ணப்பதாரின் ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் மதிப்பீடு குறைந்தபட்சம் பன்னிரெண்டு மதிப்பெண்கள் முதல் அதிகபட்சம் இருபத்தி நாலு மதிப்பெண்கள் வரை வழங்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விண்ணப்பதாரும் இருபத்தி நாலு மதிப்பெண்களுக்கு அதிகமாக வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மதிப்பெண் பாதியாக மாற்றம் செய்யப்பட்டு அவரின் எழுத்துத் தேர்வு மதிப்பெண்கள் பாதியுடன் சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரின் எழுத்துத் தேர்வில் நேர்முக தேர்விலும் பெற்ற ஒட்டுமொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் தரவரிசையில் தயாரிக்கப்பட்டு இடஒதுக்கீடு மற்றும் இனசுழற்சி முறை ஆகியவை பின்பற்றப்பட்டு பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட வேண்டும். ஸோ இதுதான் அதை கொடுத்துக்கிற இன்ஃபர்மேஷன். தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்கள் நியமனத்திற்கு தெரிவு செய்தல். அடுத்து ஒட்டுமொத்த இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக வந்து ஃபைனல் லிஸ்ட்டு ரெடி பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. வெயிட்டிங் லிஸ்ட்டும் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். எல்லாருமே வந்து கேட்டது அடுத்த கட்ட இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ அடுத்த ப்ராசஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்ற இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூட்டுறவுத்துறை சம்மந்தமான அடுத்த கட்ட அப்டேட் எது வந்தாலும் நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கான ஆட்சேர்ப்பு வந்து நடக்க போகிறது. ஸோ அதுக்காக ஸ்டடி மெட்டீரியல் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குன்னு நான் ரெகுலராக சொல்லிட்டே வந்துட்டு இருக்கேன். ரொம்ப சப்போர்ட்டிவான அந்த மெட்டீரியல் உங்களுக்கு இந்த எக்ஸாமினேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வேணுங்கிறவங்க பை பண்ணி வாங்கிக்கோங்க. டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.